நிறைய பேர் நீங்கள் உங்களுடைய three in one herbal hair ஆயிலில் என்ன பொருட்கள் தான் சேர்க்குறீங்க, அவ்வளோ ஒரு சூப்பரான ரிசல்ட் கிடைக்கிது அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. ஏற்கனவே நிறைய டிப்ஸ் வீடியோஸ் நான் போட்டிருக்கேன். அந்த டிப்ஸ்னுடைய எல்லா கலெக்ஷனும் சேர்த்த மாதிரி தயாரிச்சது தான் நம்மளுடைய three in one herbal hair oil. இன்னைக்கு வந்து நிறைய பேர் ஆஃபீஸ், காலேஜ், ஸ்கூல் இந்த மாதிரி போகிறதுனால அவங்களால அந்த எண்ணெயை வந்து ரெடி பண்ண முடியல. நிறைய பேர் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டதுனால தான் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இந்த எண்ணெயை ரெடி பண்ண ஆரம்பித்து இன்றைக்கும் நான் வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கேன். நல்ல மூமெண்ட் இது. நிறைய பேரால் ரெடி பண்ண முடியல அப்படின்றதுக்காக வாங்க ஆரம்பித்தாங்க. அதை பயன்படுத்திட்டு அதனுடைய ரிசல்ட்ஸ் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ண ஆரம்பிச்சு நம்மளுடைய three in one herbal hair oil அவ்வளோ நல்ல சூப்பராக போயிட்டு இருக்கு. நிறைய பேர் அவங்களுடைய ரிவ்யூவை ஷேர் பண்ணுறதோடு மட்டும் இல்லாமல் இந்த பொருளை காசு கொடுத்து தான் வாங்கினாலும் எனக்கு வந்து ஒரு அருமையான ஒரு தேங்க்ஸையும் சொல்கிறாங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நிறைய ஹெர்பல் ஹேர் ஆயிலாம் யூஸ் பண்ணிட்டோம், எந்த பலனுமே இல்லை, ஏதோ ஒரு சும்மா ட்ரை பண்ணி பார்ப்போமேன்னு சொல்லிட்டு உங்ககிட்ட ஃபஸ்ட்டு ஒரு நூறு எம்எல் தான் வாங்கி ட்ரை பண்ணேன். இன்றைக்கி வந்து அரை லிட்டர் எல்லாமே நாங்கள் வாங்க ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய three in one herbal hair oil என்னுடைய முடி உதிர்வு நிறுத்திருக்கு. அந்த வெள்ளை முடி இருந்தால் கூட அந்த புது முடியை வந்து வளரும் போது கருமை நிறமாக வர ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணுறாங்க. உங்களுக்கு வெள்ளை முடி இருந்தாலும் அது ஒரு நல்ல ஒரு டார்க் மெரூன் ஷேடுக்கு மாற ஆரம்பிச்சிரும். அவ்வளோ ஒரு சூப்பரான ரிசல்ட்டை கொடுக்கும். இது நான் சொல்லலைங்க, நம்மளுடைய மக்கள் சொன்னது தான். இந்த three in one herbal hair oil உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கோ இல்லைன்னா வெப்சைட் அட்ரஸ்லையோ பர்ச்சேஸ் பண்ணி வாங்கிக்கலாம். Thank you.